kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. Wishing all a very very happy Diwali. இந்த தீபாவளிக்கு நம்ம என்ன ப்ரோக்ராம் போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். சரி, let us speak about a nice legend. அதாவது லெஜண்ட் அப்படிங்கிற பேர் வந்து எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது. ஹிந்தியில் அவரை பாட்ஷான்னு சொல்லுவாங்க. பாட்ஷான்னா அந்த காலகட்டத்தில் நிறைய மன்னர்கள் இருந்தாங்க, ராஜகுமாரங்கள் இருந்தாங்க, குருமன்னர்கள் இருந்தாங்க. இவங்களெல்லாம் தாண்டி பாட்ஷா, அந்த மாதிரி இவரை நடிப்பின் பாட்ஷா அப்படின்னு சொன்னாங்க. பாகிஸ்தானில் பிறந்து இந்தியாவில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகணும்னு ஆசைப்பட்ட அவர் கடைசியில் இந்தியாவில் பல படங்கள் நடித்து, எப்படி நம்ம சிவாஜி அங்கிள் இன்றளவும் மறக்க முடியாமல் ஒவ்வொரு படமும் அருமையாக இருக்கும், அதே மாதிரி இவர் நடித்த ஒவ்வொரு படமும் அருமையோ அருமை. வாங்க உள்ளே போய் யாரை பற்றி பேசுகிறேன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற அந்த ஆக்டர் வந்து Dilip Kumar. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, அவர் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி என்னால் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. டெஸ்டெல்லாம் எடுப்பாங்க அந்த காலகட்டத்திலேயே வந்து எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் எடுப்பாங்க. அப்போ என்னையும் வந்து நாகிரெட்டி அவர்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணி அப்புறம் ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுத்து ட்ரெஸ் எல்லாம் தச்சுட்டாங்கப்பா. அப்புறம் வந்து Dilip Kumar அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக எங்கள் அம்மாவுக்கு அட்வான்ஸும் கொடுத்து லாஸ்ட் மினிட்ல கை கட்டினது வாய் கெட்டாமல் போனது என் வாழ்க்கையில் நிறைய தடவை நடந்திருக்கு. ஏன்னா தமிழ் எங்கள் வீட்டு பிள்ளையும் நான் நடிக்கணும், ஹிந்தியோடைய அந்த ரீமேக்லேயும் நான் நடிக்கணும். ரெண்டு படமே கை கெட்டாமல் போச்சு. என்ன பண்ணுறது? சரி வாங்க நமக்கு அதுக்குள்ளே போவோம். Dilip Kumar வந்து தன்னுடைய 5வது வயசுலேயோ 6வது வயசுலேயோ நம்மளுடைய நாடு வந்து அடுத்த வேர்ல்ட் வார் 2 நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச உடனே இனிமேல் நம்ம பாகிஸ்தானில் இருக்கக்கூடாது, பசங்கள்லாம் இந்தியாவில் சேஃபாக இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் பிரியறதுக்கு முன்னாடியே அவர் பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இந்தியாவுக்கு வந்துடுறார். Dilip Kumaருடைய கூட பிறந்தவங்க நிறைய பேர், அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கான்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு இந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப உயிர், எல்லாரையுமே அன்பாக பார்க்குறாரு. அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து Dilip Kumar மேலே ரொம்ப அன்பு. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் குழந்தையாக இருக்கும்போது ரோட்டில் வந்து ஒரு ஃபக்கீர்னா நம்மெல்லாம் வந்து தமிழில் அதோடைய ஆக்சுவலாக அதோடைய அர்த்தம் வந்து பிச்சைக்காரன். ஆனால் பிச்சைக்காரன் கிடையாது. ஃபக்கீருங்கிறவங்க வந்து ஒரு அந்த முஸ்லீம்ஸில் வந்து சாதுக்களை கூட ஃபக்கீருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சாது இந்த குழந்தைய பார்த்து ஏதோ சாப்பாடு கொடுத்து அமைச்சிருக்காங்க வெளியே கொண்டு போய் போடுறதுக்கு. இப்படியே உத்து பார்த்த அவர், அப்போ அந்த குழந்தைக்கு 2 வயசும் என்னமோ தான், பாத்திரத்தில் சாதத்தை எடுத்துகிட்டு தத்தக்கு பொத்தக்கு நடந்து வந்திருக்கு. அந்த குழந்தைய பார்த்த அவர் பிற்காலத்தில் இந்த குழந்தை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக போகிறான், ரொம்ப ரொம்ப உச்சத்தை அடைய போகிறான், எல்லா ஊருமே அவனை திரும்பி பார்க்க போகுது. அதனால் இந்த பையனுக்கு திருஷ்டி வராமல் பார்த்துக்குங்க. இவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா திருஷ்டினால தான் வரும். அதனால் நீங்கள் அவனை மொட்டை அடித்து அவன் தலையில் ஒரு கருப்பு புள்ளி வச்சு ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அவனுக்கு முடிய வளர்க்காதீங்க, அவன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் விகாரமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவ்வளோதான். அவங்களுடைய பாட்டி என்ன பண்ணுறாங்க, அவரை மொட்டை அடித்து தலையில் வந்து அவருக்கு ஒரு புள்ளியை வச்சு அண்டு எங்கே கூப்பிட்டு போனாலும் மூஞ்ச கொஞ்சம் கறி கிரியெல்லாம் பூசி விட்டு பாவம் அந்த குழந்தைய அப்படியே தான் வளர்க்குறாங்க. அவருக்கு இதுலேருந்து எப்போ விமோச்சனம் கிடைக்கும்னே தெரியல. பள்ளிக்கூடத்துக்கு போனால் எல்லாரும் இவர் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, யாருமே இவர்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப டெலிகேட் ஆகிடுது. மற்ற குழந்தைங்களும் அழகாக இருக்காங்க, தான் மட்டும் முடியை கலைச்சிக்கிட்டு தான் மட்டும் ரொம்பவும் பார்க்குறதுக்கு ஒரு விகாரமாக வரோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கூச்ச சுபாவமாக இருந்தது. பட் ஒன்ஸ் அவங்க வந்து பாகிஸ்தான்லேருந்து கிளம்பி அவங்க இந்தியா வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாமல் ஸ்கூலில் நீட்டாக வரணும்னு கண்டிஷனை போட்டு இந்த மாதிரிலாம் குழந்தைய கூப்பிட்டு வந்தீங்க நாங்கள் ஸ்கூலில் சேர்க்கவே மாட்டோம்னு சொல்ல, அப்புறம் முடியும் வளர ஆரம்பிக்குது. பயங்கர ஹேண்ட்ஸம் ஆகிடுறாரு. ஸ்கூலில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் இவரை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஸ்கூலுடைய பாப்புலர் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மோஸ்ட் ஹேண்ட்ஸம் அண்ட் பாப்புலர் ஸ்டூடெண்ட்டாக மாறிடுறாரு. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது நல்லா படிக்கிறாரு, நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாரு. அவங்க அப்பாவுக்கு ஒரே பெருமை, என் பிள்ளை வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுகிறான்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்கள விட இவர் மேலே அதிகம் கவனம் செலுத்துகிறாரு. இவருக்கு அதிகமாக டியூஷன் வைக்கிறாரு. இப்படி இந்த குழந்தை வளரும்போது இந்த குழந்தைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்குது, ஃபுட்பால் பயங்கரமாக பிடிக்குது. ஸோ ஃப்யூச்சரில் தான் ஒரு ஃபுட்பால் பிளேயராக வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனால் அவங்க அப்பாவோ வேறு மாதிரி ஆசைப்படுறாரு. இவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும், இவனை எப்படியாவது நான் வளர்த்து இவரை வந்து வேறு ஒரு நல்ல ஒரு இன்ஜினியராகவோ அந்த மாதிரி ஏதோ ஆசைப்படுறாரு. இதனால் ஒரு தடவை அவர் படித்து முடிச்சுட்டு பூனாலையும் கொஞ்ச நாள் படிக்கிறார். எல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படும்போது அவங்க அப்பா அதெல்லாம் வேண்டான்னு, உன்னை ஃபர்தர் ஸ்டடீஸ்க்காக நான் உன்னை வந்து ஃபாரினுக்கு அனுப்ப போகிறேன், நீ ஃபாரின் போய் இன்னும் ஃபர்தர் ஸ்டடீஸ் படி, நீ பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும், அதான் எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லும்போது இவருக்கும் இவங்க அப்பாவுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வருது. அதில் இவர் ஏதோ ஒன்று ஸ்லைட்டாக எதிர்த்து பேசினார்னு சொல்ல முடியாது, எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு இவர் சொல்ல அவங்க அப்பா உடனே கெட் அவுட், என் வீட்டில் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் அப்படி சொன்ன உடனே இவருக்கும் ரோஷம் வந்துடுது. என்னை பார்த்து நீங்கள் கெட் அவுட் சொல்கிறீங்க, சரி நான் வெளியே போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாம்பேலேயே வாழ்ந்தால் 4 பேர் பார்க்குறவங்க என்னப்பா என்னாச்சு உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சண்டையாமே அப்படி கேட்பாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு ஊரை விட்டே புறப்பட்டு நேராக ஒரு பூனா கிட்டே வந்துடுறாரு. பூனாங்கிறது வந்து பாம்பேலேருந்து ஒரு 100-150 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு வேலை தேடும்போது அவருக்கு கரெக்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு வேலை கிடைக்கிது, சர்வர் வேலை கிடைக்கிது. ஆனால் பெரிய ப்ளஸ் என்னென்னா நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச சர்வர். அப்போ இன்னும் நிறைய பேர் பிரிட்டிஷ் வந்து இன்னும் நம்ம ஊரை விட்டு போகாமல் நிறைய இடங்களில் பிரிட்டிஷோடைய அதை என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைச்சிட்டாலும் இன்னும் அவங்க நிறைய பேர் வந்து நிறைய கடைகள்லேயும் ஹோட்டல்ஸும் அவங்க போட்ட வியாபாரம்லாம் இங்கே நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு பையன் இருக்கான்னு உடனே இவருக்கு ஈஸியாக வேலை கிடச்சிருது. இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்டில் அவர் தன்னுடைய ஒரு பழைய நண்பனை மீட் பண்ணுறாரு. அவர், நீ வா பாம்பேக்கு, நான் நாளைக்கு வந்து தேவிகா ராணி ஒரு நடிகை இருக்காங்க, நான் அவங்கள சர்ச் கேட்டில் போய் பார்க்க போகிறேன். அவங்க தான் நம்முடைய முதல் பேசாத படத்துடைய கதாநாயகி தேவிகா ராணி. முதல்ல வந்து அந்த அப்போல்லாம் சைலண்ட் மூவி இருக்கு இல்லையா, அதோடைய ஃபஸ்ட்டு ஹீரோயின். அவங்க வந்து பாம்பே டாக்கீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா நிறுவனமும் வச்சுருந்தாங்க. அவங்க ரஷ்யன் பெயிண்டரையும் லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் பெங்களூரில் வாழ்ந்தாங்க. ஸோ நான் அவங்கள பார்க்க போகிறேன், அவங்கக்கிட்ட உனக்கு எதாவது வேலை இருக்கா நம்ம கேட்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன். சரின்னு சொல்லி அடுத்த நாள் கிளம்பி ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. போன உடனேயே தேவிகா ராணி இவரை மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்சி போகுது. இது சரியான ஸ்டார் மெட்டீரியல், இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு 1250 ரூபா சம்பளம் தரேன், ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க, அப்புறம் வந்து ஷூட்டிங் எல்லாம் என்ன, டயலாக்ஸ்லாம் என்னன்னு சொல்கிறோம், நீங்கள் தான் படத்தோடைய கதாநாயகன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், கதாநாயகனா? எனக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லையே, எனக்கு நடிக்கிறதுலலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது, நான் வந்து ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர் ஆகணும் தான் என்னுடைய ஆசை, அதுக்கு நான் கொஞ்சம் காசு வேணும், ப்ராக்டிஸ் பண்ண முடியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது இவருக்கு தெரிய வருது, இவங்க அம்மாவுக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு. ஐயோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தம்பி ஏற்கனவே உடம்பு சரியில்லாத ஒரு தம்பி வேறு இருக்கான், இப்போ வந்து அப்பாவும் வந்து கொஞ்சம் வயசானவராக இருக்கார், என்ன தான் சண்டை போட்டு வந்தாலும் குடும்பத்துக்கு நான் உதவணும் இல்லையா. அதுதாங்க அந்த காலத்து பிள்ளைங்க, எவ்வளோ தான் குடும்பத்தில் சண்டை இருந்தாலும் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது பாருங்களேன். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வெளியில் இருந்தால் கூட நம்ம குடும்பத்துக்கு தேவையான பணத்தை அனுப்பணும். இந்த வெறும் 1250 ரூபா வருஷம்னா இப்போ மாதம் என்ன கணக்கு, ச்சே மாதம் ஒரு 100 ரூபா தான் வருது, அதை வச்சுக்கிட்டு நான் எப்படி வந்து இங்கே வாழ முடியும், நான் எப்படி வந்து என் குடும்பத்துக்கு அனுப்ப முடியும். உடனே ஃப்ரெண்டை கூப்பிட்றாரு. ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிடுறாரு, இல்லைப்பா எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லு, எனக்கு மாத சம்பளம் வேணும்ப்பா, என்னால் இந்த வருஷ சம்பளத்துக்கெலாம் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லி இந்த ஆளுடைய ஃப்ரெண்டும் அடுத்த நாள் போய் தேவிகா ராணி அவர்களை பார்க்குறாங்க. மேடம், அவர் வந்து கொஞ்சம் குடும்பம்லாம் சிரமத்தில் இருக்கான், ஸோ 1250 பர் இயருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சலாக ஃபீல் பண்ணுறாரு, அதனால் விட்டுற சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க சிரிக்கிறாங்க. நான் வந்து வருஷங்கிறத சொல்லவே இல்லையே, 1250 தரேன்னு சொன்னேன். ஓ, அவர் படத்துக்குன்னு நினச்சிட்டாரு போல இருக்குது, அதை நான் மாத சம்பளமாக அவருக்கு தரேன்னு சொல்லுங்கள். அந்த காலகட்டத்தில் 1250ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். உண்மையிலேங்க 1958 59லேயே எனக்கு வந்து 2500 ரூபா கொடுப்பாங்களாம் படத்துக்கு. எங்கள் அம்மா அதை வந்து அவ்வளோ பெரிய பணம்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். 2500 ருபீஸ் வந்து அந்த காலகட்டத்துக்கு பெரிய பணம். ஆனால் இன்றைக்கி அந்த 2500 ரூபா நம்மளால் ஒரு 5 நாள் கூட நடத்த முடியல, அப்படி தான் இருக்குது. ஸோ இவர் சரின்னு சொல்லி சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு. அன்றைக்கே அவருடைய நடிப்பு பிரவேசம் ஆரம்பிக்குது. அப்போ ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் அவருக்கு திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே இருக்கல. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நல்ல உருது டிக்ஷன் இருந்தது.
நல்ல நல்ல படங்கள் ஆக்ட் பண்ணுறாரு. ஆனால் முதல்ல இருந்தே அவர் ஸ்ட்ரிக்டாக ஃபஸ்ட்டு டைம், அதாவது இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே வருஷத்துக்கு ஒரு படம் தான் ஆக்ட் பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்கணும், எனக்கு வந்து ஒரு ப்ரைவசி வேணும், நான் வர எல்லா படத்தையும் தூக்கி போட்டு நான் வந்து பணம் இருக்குங்கிறதுக்காக நடிக்க மாட்டேன்னு சொல்லி முடிவெடுத்து வருஷத்துக்கு ஒரு படம்னு சொல்லி நடித்த முதல் நடிகர் நம்முடைய dilip kumar அவர்கள் தான். அடுத்தடுத்து வரக்கூடிய படங்களெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டாக நர்கீஸோடு நடிக்கக்கூடிய வாய்ப்பு வருது. அப்போ நர்கீஸ் வந்து இவரை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர் வெளில வருது. இவரும் வந்து நர்கீஸ் இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற மாதிரி பேச்செல்லாம் வருது. அப்புறமா தெரிய வருது அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, நர்கீஸ்க்கும் ராஜ்கபூர் அவர்களுக்கும் தான் ஏதோ ஒரு அன்பு போயிட்டுருக்கு, இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த மாதிரி இவர் வாழ்க்கையில் ரெண்டு தடவை நடக்குது. அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்புறமா. இப்படி இருக்கும்போது தான் ஃபஸ்ட் டைம் அவர் மதுபாலாவை பார்க்குறாரு. மதுபாலாவை பார்த்த உடனே ஹெட் ஓவர் ஹீல்ஸ் பயங்கர லவ் வந்துடுது. மதுபாலாவுக்கும் இவருக்கும் வந்து லவ்னா லவ், பயங்கரமான லவ் வந்துடுது. ஸோ நிறைய படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மதுபாலாவுடைய அப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பயங்கரமாக அவங்க அப்பா கிழிச்ச கோட்டை மதுபாலா வந்து தாண்டவே மாட்டாங்க. அது இவருக்கு அப்பப்போ கொஞ்சம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்னதான் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, எங்கள் அம்மா பாரு, எங்கள் அப்பா வந்து எவ்வளோ வந்து எங்கள் அப்பா வந்து அனுசரித்து போகிறாங்க. ஸோ மதுபாலாக்கிட்ட எல்லா நல்ல குணமும் இருந்தாலும் ஒரு ஒய்ஃபாக வரக்கூடிய அளவுக்கு எல்லா அருமையான எல்லா விஷயங்களும் இருந்தாலும் அப்பான்னு வந்துட்டா என்னை டப்புன்னு போட்டு ஓடிடுறாளே அப்படின்னு ஒரு வருத்தம் வந்துகிட்டே இருக்குது. இவங்க அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. கடைசியில் அப்பாட்ட சொல்லி அழுது மதுபாலா முதல்ல ஒரு முடியவே முடியாதுங்கிறாரு. வேண்டாம், நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. இல்லைப்பா ப்ளீஸ்ப்பா, நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன்ப்பா அப்படின்லாம் சொல்லி சரின்னு சொல்லி அந்த ஆள் வந்து ஒரு வணங்காமுடி ஓகேன்னு ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட்டும் நடக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமாக பாம்பே இண்டஸ்ட்ரியில் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு அற்புதமான ஜோடி. இன்றளவு அவங்க நடித்த அந்த மொகலே ஆசம், அனார்கலிலாம் நம்மளால் வந்து ரசிக்காமல் இருக்கவே முடியாது, அப்பேற்பட்ட படங்கள். ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து காதலும் அப்புறம் ஒரு நல்ல ஒரு புரிதலும் இருக்கிறதுனால இண்டஸ்ட்ரியே வந்து வாழ்த்துறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது பிஆர் சோப்ரா அவர்கள் மதுபாலாவையும் திலீப் குமாரையும் படத்துக்கு புக் பண்ணுறாரு. அப்போ அந்த படத்தில் அவுடோர் காஷ்மீரில் போய் ஒரு 30 நாள் ஷூட்டிங் போடுறாரு பிஆர் சோப்ரா. அதுக்கு மதுபாலாவுடைய அப்பா வந்து முடியாது, காஷ்மீரில் தான் போய் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த படத்தை இங்கேயே பாம்பேலேயே எடுக்கலாம், அவுடோர்லாம் வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இதை வந்து பிஆர் சோப்ரா ஒத்துக்க தயாராக இல்லை. அது எப்படி, நான் ப்ரொடியூசரு, நான் பணம் கொடுக்குறேன், நீங்கள் வேண்டான்னா நான் டைரக்டரியா, எனக்கு தெரியும் என் படம் எங்கே எடுத்தால் நல்லா இருக்கும்னு. ஸோ நீங்கள் காஷ்மீர் வரலன்னா படத்தில் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு படத்துலேருந்து அந்த அம்மாவை எடுத்துகிட்டு வேற ஒரு நடிகையை போட்டுறாரு.
வந்தது பாருங்கள் இந்த ஆளுக்கு கோபம். என்னது மதுபாலா, மதுபாலாவை தூக்கி போடுறாரா? அவ்வளோ அகங்காரம் அவருக்கு. மதுபாலாவை தூக்கி போடுறாரா, இந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே அவங்க ஒரு 3-4 நாள் ஷூட் வேறு பண்ணிடுறாங்க. நேராக வந்து பொண்ணை கூப்பிடுறாரு. இதை பாரு, உன்னை இந்த படத்துலேருந்து எடுத்துட்டான் அந்த ஆள், அதனால் நீ திலீப்புக்கு ஃபோனை போடு, Dilip Kumar இந்த படத்தில் நடிக்கக்கூடாது, பின்வாங்க சொல்லு, புரியுதா? அவர் இந்த படத்தில் நடிக்கவே கூடாது, நடித்தா நடக்கிறதே வேறு அப்படின்னு இந்த பொண்ணை பயன்படுத்திடுறாரு. இது ரொம்ப பயந்து போய் அடுத்த நாள் வேறு ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் இருக்குது. அதில் தயங்கி தயங்கி திலீப் கிட்ட சொல்லுது, அந்த மாதிரி எங்கள் அப்பா ரொம்ப கோச்சிக்கிறாரு, உங்களை அந்த படத்துலேருந்து வெளியில் வந்துட சொல்கிறாரு. அப்போ திலீப் சொல்கிறது, பாரு, நீயும் நானும் கணவன் மனைவி ஆனதுக்கப்புறம் நமக்குள்ள பர்சனலாக ஃபேமிலியில் பிரச்சனை இருந்தால் சொல்லு, நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல், இது வந்து நான் கை நீட்டி பணம் வாங்கி, அதுவும் பிஆர் சோப்ராங்கிறவர் வந்து சாதாரண ப்ரொடியூசரில் மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர், அவர் படத்துக்கு நான் பணம் வாங்கிட்டு அவர் வந்து காஷ்மீரில் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அது எப்படி வேண்டாம் இங்கே எடுங்கன்னு நான் சொல்ல முடியும்? அது அவருடைய க்ரியேட்டிவிட்டி. ரெண்டாவது, இந்த படத்தில் நடிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணது உங்கள் அப்பா. அப்போ நீ நடிக்க வேணாம் முடிவு பண்ண உங்கள் அப்பா என்ன நடிக்க வேணாம்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? நான் அதெல்லாம் வந்து வாபஸ் வாங்க மாட்டேன். நான் வந்து யாரையும் பகைச்சிக்கிட்டோ இல்லை ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய ஆக்டரோ கிடையாது. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா தான் நான் நடிக்க முடியாதுன்னு சொல்லணும். இது உன்னுடைய சொந்த பிரச்சனை, இதில் நான் தலையிட முடியாது. ஒருவேளை உங்ககிட்ட வந்து ஒரு டைரக்டர் மிஸ்பிஹேவ் பண்ணார், உன் கையை பிடிச்சி இழுத்தார், இல்லை ஒரு டைரக்டரோ இல்லை ஒரு ப்ரொடியூசரோ வந்து உங்ககிட்ட வந்து தகாத வார்த்தைகளை பேசுனாங்க, அப்படி சொல்லு, நான் விலகிறேன் படத்துலேருந்து. அப்படிலாம் எதுவும் நடக்கலை இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அப்போது உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு கர்வம் தாங்குகிற ஒரு அகம்பாவம், அந்த அகம்பாவத்துக்காக நீ நடிக்கக்கூடாது, அதனால் Dilip Kumar நடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீ இங்கே முடிவெடுக்கணும், உனக்கு தேவை Dilip Kumara இல்லை உனக்கு தேவை உங்கள் அப்பாவா அப்படின்னு இந்த அம்மாவை அந்த இடத்துல தொங்க விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பெரிய பிரச்சனை ஆகுது. ஆனால் அவர் வந்து தொடர்ந்து நடிக்கிறதுக்காக காஷ்மீருக்கு போயிடுறாரு. அந்த படத்தில் வைஜெயந்தி நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, நான் செக் பண்ணேன், எப்போது படித்தது இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க ஊருக்கு ஷூட்டுக்கு போனதுக்கப்புறம் மதுபாலா அப்பா சும்மா இல்லாமல் Dilip Kumar, பிஆர் சோப்ரா எல்லோரும் இழுத்து வச்சு கேஸ் போட்டுடுறாரு. கேஸ் போட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு காம்பன்சேஷன் கொடுங்க, என் பொண்ணுடைய டேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு என் பொண்ணு டேட்ஸை யூஸ் பண்ணாமல் வேற ஒருத்தவங்களை போட்டு நடிக்க வைக்கிறாங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, எங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துட்டு தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும், கோர்ட்டில் கேஸ் போட்டுறாரு. முதல் முறையாக கோர்ட்டில் வந்து Dilip Kumar, பிஆர் சோப்ரா எல்லாரும் கோர்ட்டு படி ஏறுறாங்க. ஏறி ஜட்ஜுக்கிட்ட பெரிய வாக்குவாதம் நடக்குது. அப்போ ஜட்ஜு கேட்குறாரு, ஆமாம் இது சண்டை வந்து ப்ரொடியூசருக்கும் ஒரு நடிகைக்கும், ஆனால் உங்கள் பேர் ஏன் உங்கள் அப்பா இழுத்தாரு, அது எனக்கு தெரியணும், உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்ட உடனே Dilip Kumar சொல்கிறாரு, பிரச்சனைலாம் இல்லை, நான் அந்த பொண்ணை மனசார காதலிக்கிறேன், இன்றைக்கும் காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இன்றளவும் நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன், எனக்கு அவங்க மனைவியாக வரணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அதுக்காக என் ப்ரொடியூசரை விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை. என் ப்ரொடியூசர் மேலே எந்த தப்பும் இல்லை. யூஸ்வலாக ஆர்டிஸ்ட்டுனா ப்ரொடியூசர் சொல்கிற இடத்துல போய் நடிக்கணும். நான் இங்கே வரமாட்டேன் அங்கே வரமாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்ன உடனே கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுது. ப்ளஸ் ஏற்கனவே வந்து மதுபாலாவுக்கு 30,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் வட்டியோடு திருப்பி கொடுக்கணும்னு அங்கே ஜட்ஜு சொல்லிடுறாரு. இந்த ஆர்டர் மதுபாலா அவர்களுடைய தந்தைக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கிடுது. கோபத்தை உண்டாக்கணும், என்னை வந்து பப்ளிக்காக கோர்ட்டு படி ஏற்றி என்னை இப்படி அவமானப்படுத்திட்டான் dilip kumar, உயிரே போனாலும் சரி என் பொண்ணை உனக்கு கொடுக்க மாட்டேன்டா, நீ என் பொண்ணை காதலிச்ச இல்லை, இப்போ அந்த காதல் நிறைவேறாமல் போகட்டும், நீ நல்லா உட்காந்து அழு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதாவது ஒரு ஈகோ வந்தால் வாழ்க்கை என்ன ஆகுது பார்த்தீங்களா? மதுபாலா எவ்வளவோ கெஞ்சுறாங்க திலீப் குமார்கிட்ட, டெய்லி போகிறாங்க. அவர் எந்தெந்த ஷூட்டில் இருக்காரோ அங்கெல்லாம் போய் அப்பாட்ட ஒரே ஒரு சாரி சொல்லிவிடுங்களேன், நம்ம வாழ்க்கை சரியாயிடும், அப்பாட்ட ஒரே ஒரு சாரி சொல்லிவிடுங்களேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அவர் சொல்கிறார், நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் சாரி கேட்க மாட்டேன். ரெண்டாவது, நான்
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.